ஊழல் நீதிபதி விவகாரம், மக்களவை சபாநாயகர் ஓம் பிர்லா போட்ட உத்தரவு. வணக்கம் நண்பர்களே. டெல்லி உயர் நீதிமன்றத்தில் நீதிபதியாக இருந்தவர் யஷ்வந்த் வர்மா. இவரது வீட்டில் கடந்த மார்ச் 14ஆம் தேதி தீ விபத்து ஏற்பட்டது. அப்போது அதை அணைக்க சென்ற தீயணைப்பு வீரர்கள் பாதி எரிந்த நிலையில் கட்டுக்கட்டாக கிடந்த 500 ரூபாய் நோட்டுகளை கைப்பற்றினார்கள். அதன் பிறகு யஷ்வந்த் வர்மாவிடம் உச்சநீதிமன்றம் நடத்திய விசாரணையில் அவர் மீதான குற்றச்சாட்டு உறுதியானது. பின்னர் டெல்லி உயர் நீதிமன்றத்திலிருந்து அவரை அலகாபாத் உயர் நீதிமன்றத்திற்கு பணியிட மாற்றம் செய்தார்கள். இந்த நிலையில் நீதிபதி யஷ்வந்த் வர்மாவிடம் தனது நீதிபதி பதவியை ராஜினாமா செய்யுமாறு உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி கேட்டுக்கொண்ட போது அதை அவர் ஏற்க மறுத்துவிட்டார். அதனால் ஒரு நீதிபதியை பதவி நீக்கம் செய்ய வேண்டும் என்றால் 50% மக்களவை எம்பிகளின் ஆதரவு வேண்டும் என்பதால் கடந்த குளிர்கால கூட்டத்தொடரின் போது எம்பிகளிடத்தில் அவரை பதவி நீக்கம் செய்ய ஆதரவு கோரப்பட்டது. அப்போது 50% மேற்பட்ட எம்பிகள் தங்களது ஆதரவை தெரிவித்து மக்களவை சபாநாயகர் ஓம் பிர்லாவிடம் நோட்டீஸ் அளித்தார்கள். அந்த நோட்டீஸை ஏற்றுக்கொண்ட அவர் உச்சநீதிமன்ற நீதிபதி அரவிந்த் குமார் மற்றும் சென்னை உயர்நீதிமன்ற தலைமை நீதிபதி மகேந்திரா மோகன் ஸ்ரீவஸ்தவா, கர்நாடகா நீதிமன்ற வழக்கறிஞர் PV Acharya ஆகியோர் தலைமையில் ஒரு விசாரணை குழுவை அமைத்திருக்கிறார். இந்த குழு தற்போது யஷ்வந்த் வர்மாவிடம் மீண்டும் விசாரணை நடக்கப் போகிறது. ஆனால் ஒரு நீதிபதி ஊழல் செய்திருக்கிறார், தனது வீட்டில் கணக்கில் காட்டப்படாத 100 கோடி பணத்தை பதுக்கி வைத்திருக்கிறார் என்பது உறுதியாகிவிட்ட பிறகும் உடனடியாக அவரை நீதிபதி பதவியிலிருந்து ஒதுக்கி எறியாமல் இப்படி அடுத்தடுத்து விசாரணை குழுவை அமைத்து வருவது பொதுமக்கள் மத்தியில் பல்வேறு விமர்சனங்களை ஏற்படுத்தி வருகிறது. இதுகுறித்து சோசியல் மீடியாவில் அந்த ஊழல் நீதிபதியை உடனே ஜெயிலில் போடுங்கள், நீதிமன்றத்தில் தீர்ப்பு சொல்லக்கூடிய நீதிபதிகளை இப்படி தேச துரோகியாக இருப்பதை அனுமதிக்க முடியாது, இது போன்ற நபர்களை நீதிமன்றத்திற்குள் விடுவதே அவமானமாகும், இவர்களெல்லாம் நாட்டுக்கும் நீதித்துறைக்கும் களங்கம் ஏற்படுத்தக்கூடியவர்கள், இது போன்ற நபர்களுக்கு உடனடியாக தண்டனை கொடுப்பதை விட்டுவிட்டு ஏற்கனவே உச்சநீதிமன்றம் விசாரணை குழு அமைத்துள்ள நிலையில் இப்போது சபாநாயகரும் விசாரணை குழு அமைக்க வேண்டுமா? இது போன்ற நீதிபதிகள் தான் இந்த நாட்டுக்கு கேடு. குற்றம் செய்யும் அனைவருக்கும் தண்டனை கொடுக்கக்கூடிய நீதிமன்றங்களில் தீர்ப்பு சொல்லும் அவர்களே இது போன்ற குற்றம் செய்தால் அவர்களை தண்டிக்க முடியாதா? இந்திய நாட்டு சட்டத்தில் அவ்வளவு ஓட்டைகளா உள்ளது? அப்படியென்றால் இந்திய அரசியலமைப்பு சட்டத்தையே திருத்தம் செய்ய வேண்டும். அதோடு நீதிபதிகளை கடவுள் என்று நினைப்பதை விட்டுவிட வேண்டும். அவர்களும் சாதாரண மனிதர்கள்தான். அதனால் அவர்கள் தவறு செய்தாலும் உடனடியாக கைது செய்து நடவடிக்கை எடுக்க வேண்டும். ஆனால் ஊழல் பேர்வழி யஷ்வந்த் வர்மா மீது இப்போது வரை காவல்துறை FIR கூட பதிவு செய்யவில்லை என்று கூறுவது வேடிக்கையாக உள்ளது என்று பலரும் இதற்கு எதிராக தங்களது கருத்துக்களை பதிவிட்டு வருகிறார்கள். அடுத்த செய்தி, உருப்படியான ஆணை போட்ட உச்ச நீதிமன்றம், மத்திய உள்துறை அமைச்சகத்துக்கு பறந்த கடிதம், குவியும் பாராட்டுகள்.
சமீப காலமாகவும் உச்சநீதிமன்றத்தின் நடவடிக்கைகள் சாதாரண பொதுமக்களுக்கே அதிர்ச்சியை ஏற்படுத்தி வருகிறது. அந்த அளவுக்கு ஊழல் நடவடிக்கைகளுக்கு எதிராக மாநில உயர் நீதிமன்றங்கள் தடை விதித்தால் அதை அடுத்து சம்பந்தப்பட்டவர்கள் உச்சநீதிமன்றத்தில் மேல்முறையீட்டு மனு தாக்கல் செய்யும் போது அவர்களுக்கு சாதகமான தீர்ப்பு சொல்லி வருகிறார்கள். இதன் காரணமாகவே உச்சநீதிமன்றத்தின் மீதான நம்பிக்கையை மக்கள் மத்தியில் குறைய தொடங்கிவிட்டது. உச்சநீதிமன்றம் ஊழல் பேர்வழிகளுக்கு ஆதரவாக செயல்படுவது போன்று அனைவரும் கருத்து கூற தொடங்கிவிட்டார்கள். இந்த நேரத்தில் உச்சநீதிமன்ற நீதிபதிகள் மத்திய உள்துறை அமைச்சகத்துக்கு போட்டுள்ள ஒரு உத்தரவு பொதுமக்கள் மத்தியில் பாராட்டுகளை பெற்று வருகிறது. அதாவது தமிழகத்தை எடுத்துக்கொண்டால் மதுரை, வேலூர், திருப்பூர் உள்ளிட்ட பல நகரங்களில் அரசு மருத்துவமனைகளில் பிறந்த பச்சிளம் குழந்தைகள் கடத்தப்பட்டு வருகிறது. சில குழந்தைகளை போலீசார் மீட்டுவிட்டாலும் பல குழந்தைகள் மாயமாகி வருகின்றன. குறிப்பாக ஏழ்மை நிலையில் இருக்கும் பெண்களை வைத்து இது போன்ற குழந்தை திருட்டு வேலையை மர்ம கும்பல் தொடர்ந்து செய்து வருகிறது. இப்படி குழந்தைகள் காணாமல் போவது இந்திய அளவில் அதிகமாகவே நடந்து வருகிறது. இதற்காக மத்திய மகளிர் மற்றும் குழந்தைகள் மேம்பாட்டு அமைச்சகம் மத்திய ரயில்வே துறையுடன் இணைந்து கோயாபயா என்ற திட்டத்தை ஏற்கனவே தொடங்கியுள்ளது. அதன்படி நாடு முழுவதும் காணாமல் போகும் குழந்தைகள் குறித்த தகவல்களை இவர்கள் வெளியிட்டுள்ள வெப்சைட்டில் பதிவு செய்யப்பட்டு வருகிறது. இந்த வெப்சைட்டில் காணாமல் போகும் குழந்தைகள் குறித்த தகவல்கள் உடனடியாக வெளியிடப்பட்டு காவல் நிலையங்கள் மூலம் மீட்கப்பட்டு வருகிறது. இந்த இணையதளமானது காணாமல் போகும் குழந்தைகளை மீட்பதற்கு மிகப்பெரிய பயனுள்ளதாக அமைந்திருக்கிறது. இந்த நேரத்தில்தான் இதுபோன்று காணாமல் போகும் குழந்தைகளை கண்டுபிடிக்க மத்திய உள்துறை அமைச்சகம் ஒரு புதிய இணையதளத்தை உருவாக்க வேண்டும் என்று மத்திய அரசுக்கு சுப்ரீம் கோர்ட் ஒரு கடிதம் அனுப்பியிருக்கிறது. அதாவது உத்தரப்பிரதேசத்தை சார்ந்த ஒருவர் குழந்தை கடத்தலில் ஈடுபட்டு வந்துள்ளார். இவர் சுப்ரீம் கோர்ட்டில் தனக்கு ஜாமீன் கேட்டு மனு தாக்கல் செய்துள்ளார். இந்த மனு மீதான விசாரணை உச்சநீதிமன்ற நீதிபதிகள் VP Nagarathna, R Mahadevan அமர்வில் இன்று விசாரணைக்கு வந்தது. அப்போது குழந்தைகள் நலம் சார்ந்த தன்னார்வ தொண்டு நிறுவனத்தின் சார்பில் ஆஜரான வழக்கறிஞர், நாடு முழுவதும் குழந்தைகளை கடத்துவது அதிகமாக நடைபெற்று வருகிறது. அப்படி கடத்தப்படும் குழந்தைகளை ஒரு மாநிலத்திலிருந்து இன்னொரு மாநிலத்திற்கு கைமாற்றி விடுகிறார்கள். அதனால் இதை தடுக்க மத்திய அரசு தீவிரமான நடவடிக்கை எடுக்க வேண்டும். குறிப்பாக ஒரு இணையதளத்தை உருவாக்க வேண்டும். அதில் குழந்தைகளை கடத்துவோர் மற்றும் கடத்தப்பட்ட குழந்தைகள் குறித்து விவரங்களை பதிவு செய்ய வேண்டும். இப்படி காணாமல் போகும் குழந்தைகளை CBI மற்றும் தேசிய புலனாய்வு அமைப்புகளும் கண்டுபிடிக்க உத்தரவிட வேண்டும் என்று வாதிட்டார். அதையடுத்து நீதிபதிகள் இந்த பிரச்சினைக்கு ஒரு நிரந்தர தீர்வு காணக்கூடிய வகையில் அனைத்து மாநிலங்களையும் அழைத்து ஏன் ஒரு குழுவை மத்திய அரசு அமைக்கக்கூடாது, காணாமல் போகும் குழந்தைகள் குறித்த தகவல்களை இந்த இணையதளத்தில் பதிவேற்றி ஒரு மத்திய கண்காணிப்பு குழுவையும் அமைக்க வேண்டும். அப்படி குழந்தைகள் தொடர்பான வழக்குகளை தீர்க்க மத்திய உள்துறை அமைச்சகத்தின் கட்டுப்பாட்டில் மத்திய அரசு இணையதளத்தை உருவாக்க வேண்டும். அப்படி செய்தால் குழந்தைகளை காணாமல் போவதையும் தடுக்கலாம். காணாமல் போகும் குழந்தைகளையும் எளிதில் மீட்டு விடலாம். அதனால் இது தொடர்பான அறிவுறுத்தல்களை மத்திய அரசிடமிருந்து பெற்று நீதிமன்றத்தில் மத்திய அரசின் வழக்கறிஞர்கள் அதற்கான அறிக்கையை தாக்கல் செய்ய வேண்டும் என்று நீதிபதிகள் உத்தரவிட்டுள்ளார்கள்.
இப்படி உச்ச நீதிமன்றத்தின் நீதிபதிகள் காணாமல் போகும் குழந்தைகளை கண்டுபிடிக்கும் முயற்சியாக ஒரு இணையதளத்தை ஆரம்பிக்க உத்தரவிட்டிருப்பதை பொதுமக்கள், சமூக ஆர்வலர்கள் என அனைவருமே வரவேற்று உச்ச நீதிமன்றத்தின் இந்த தீர்ப்புக்கு பாராட்டு தெரிவித்து வருகிறார்கள். அடுத்த செய்தி, தமிழக வக்பு வாரியம் கலைப்பு, நீதிமன்றத்தில் தாக்கல் செய்யப்பட்ட மனு. இஸ்லாமியர்களின் வக்பு வாரியத்தில் ஏகப்பட்ட மோசடி நடப்பதாக புகார்கள் எழுந்ததால் மத்திய அரசு வக்பு வாரிய சட்ட திருத்த மசோதாவை கொண்டு வந்தது. ஆனால் இதை எதிர்த்து உச்சநீதிமன்றத்தில் தொடரப்பட்ட வழக்கு நிலுவையில் இருந்தது. அந்த சமயத்தில் எந்தவித புதிய நியமனமும் நடைபெறாது என்று மத்திய அரசு உறுதியளித்திருந்தது. ஆனபோதும் தமிழ்நாடு வக்பு வாரியத்தில் பதவிக்காலத்தை நீடித்து உத்தரவிட்டார்கள். அதோடு வக்பு வாரிய சட்ட திருத்தத்தின்படி வாரியத்தில் தேர்ந்தெடுக்கப்படும் உறுப்பினர்கள் பதவியை தொடரலாம். ஆனால் தேர்வு செய்யப்படாமல் நியமிக்கப்பட்ட உறுப்பினர்கள் தொடர முடியாது. அப்படி தொடர்ந்தால் அது சட்ட விரோதமாகும். அதனால் வக்பு வாரியத்தில் தேர்வு செய்யப்படாத ஒருவரின் பதவிக்காலத்தில் நீடிக்க பிறப்பித்த அரசாணை செல்லாது என்று அதற்கு தடை விதிக்க வேண்டும் என்று கூறி மதுரை உயர்நீதிமன்றத்தில் ஒரு மனு தாக்கல் செய்யப்பட்டது. இந்த மனு நீதிபதி GR Swaminathan அமர்வில் விசாரணைக்கு வந்தது. அப்போது அவர் வக்பு வாரிய சட்ட திருத்தத்திற்கு எதிராக உச்சநீதிமன்றத்தில் வழக்கு தொடரப்பட்ட நிலையில் உச்சநீதிமன்ற வழக்கில் இறுதி தீர்ப்பு வெளியாகும் வரை 3 மாதங்களுக்கு வக்பு வாரிய உறுப்பினர்களுக்கு பதவி நீட்டிப்பு வழங்கப்பட்டது. தற்போது உச்சநீதிமன்றம் இறுதி தீர்ப்பு அளித்துள்ளது. இதனால் புதிதாக வக்பு வாரியம் அமைக்கப்படும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதையடுத்து தமிழக அரசு வெளியிட்டுள்ள செய்தியில் வக்பு வாரிய வழக்கில் உச்சநீதிமன்றம் தற்போது தீர்ப்பளித்திருப்பதால் தமிழகத்தில் ஏற்கனவே இருந்த வக்பு வாரியம் செயல்பாட்டில் இல்லை என்று அரசு தரப்பில் தெரிவித்துள்ளார்கள். ஆதலால் மனுதாரர் சட்டவிரோதம் என்று அறிவிக்க கோரும் அரசாணை தற்போது செயல்பாட்டில் இல்லை என்று சொல்லி இந்த மனுவை மதுரை உயர் நீதிமன்றம் முடித்து வைத்துள்ளது.
திமுகவுக்கு நெருக்கடி கொடுக்கும் கூட்டணி கட்சிகள் கடந்த 2021 சட்டமன்ற தேர்தலை போன்று வரப்போகிற 2026 சட்டமன்ற தேர்தலில் தான் தனிப்பெரும்பான்மையுடன் வெற்றி பெற்றுவிட வேண்டும் என்று மு.க. ஸ்டாலின் திட்டமிட்டு வந்தார். அதற்காக இந்த முறை 200 தொகுதிகளில் போட்டியிடப் போவதாகவும் கூறினார். ஆனால் இந்த தேர்தலில் திமுகவை எதிர்த்து அதிமுக, பாஜக கட்சிகளோடு நடிகர் விஜயின் தமிழக வெற்றி கழகமும் களம் இறங்கியிருக்கிறது. அதோடு திமுக கூட்டணியில் உள்ள கட்சிகளுக்கு ஆட்சியில் பங்கு என்று தவெக தரப்பு தொடர்ந்து தூதுவிட்டபடி திரைமறைவு பேச்சுவார்த்தைகளும் நடத்தி வருகிறார்கள். இதனால் தேர்தல் நெருங்கும் சமயத்தில் தொகுதி பங்கீடு நடத்தும் போது தங்களுக்கு குறைவான தொகுதிகள் தருவதாக திமுக சார்பில் சொன்னால் சில கட்சிகள் விஜய் பக்கம் திரும்புவதற்கும் வாய்ப்பு இருப்பதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. இந்த விவகாரம் திமுக மேலிடத்துக்கு தெரிய வந்ததை அடுத்து கூட்டணி உடையாமல் இருக்க கடந்த தேர்தலை விட தாங்கள் குறைவான தொகுதிகளில் போட்டியிட்டு கூட்டணி கட்சிகளுக்கு அதிகப்படியான தொகுதிகளை கொடுக்கவும் மு.க. ஸ்டாலின் தற்போது இறங்கி வந்திருக்கிறாராம். அந்த வகையில் கடந்த தேர்தலை போன்று இந்த முறையும் திமுக 173 தொகுதிகளில் போட்டியிட வாய்ப்பு இல்லை. கமலஹாசனின் மக்கள் நீதி மய்யம் கட்சியும் இந்த முறை திமுக கூட்டணிக்கு வந்திருப்பதால் 150 தொகுதி வரை தான் திமுக போட்டியிட வாய்ப்பு இருப்பதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன.
அந்த அளவுக்கு கூட்டணி கட்சிகள் அதிருப்தி அடைந்து வெளியேறிவிடக் கூடாது என்பதற்காக 200 தொகுதிகளில் திமுக போட்டியிடும் என்று கூறி வந்த மு க ஸ்டாலின் இப்போது 150 தொகுதியோடு நிறுத்திக் கொண்டிருப்பதாகவும் தெரிய வந்துள்ளது.